ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம நெல்லை டவுனில் ஸ்ரீ மித்ரா ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்கு, வாகையடியம்மன் முக்கில், நெல்லையப்பர் ஈஸ்ட் கார்னர் ஸ்ட்ரீட்லன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போது நம்ம டெய்லி வீடியோ வந்து ஒவ்வொன்றும் நம்ம கலெக்ஷன் போட்டுட்ருக்குறோம், நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மேலும் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே அப்டேட் ஆகி வரோம் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் மேலும் மேலும் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸில் உள்ள டாப்ஸ் எல்லாம் தான் நம்ம இன்னைக்கு open top, side open top நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ் உள்ள எல்லாமே உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃபர் கவர் ஆயிரும். அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங் வசதியும் உண்டு. நாலு அஞ்சு அந்த மாதிரி நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் நாங்கள் அனுப்புகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நெக் டிசைன் வந்து குந்தன் செட் மாடல். இது வந்து இது வந்து லைட் கலர். இதே மாதிரி ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு நெக் டிசைன் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லாமே ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் உங்களுக்கு. இது ஒரு லைட் ப்ளூ கலர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ராணி பிங்க் கலர். ராணி பிங்க்ல சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் லெகின் வந்து வேரியஸ் கலர்ல வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நம்மளோட ச சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, இது பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலர். இதோட ரேஞ்சஸ் வந்து two fifty, ten percentage offer வரும். நம்மளோட சேனலை வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு ஃப்ரீ ஷிப்பிங் வேணும் அப்படின்னா ஃபோர் அண்டு ஃபைவ் பீச்சஸ் நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது அதை வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வசதியை வந்து கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் வந்து மெரூன் கலர்ல டார்க் லைட் மெரூன் கலர். இது லைட்ல வந்து சாண்டல் கலர்ல வந்து த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரீஸ் நல்லா கிடைக்கும். துணியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ் உள்ள எல்லாமே நம்ம டென் பர்சன்டேஜ் ஆடி தள்ளுபடியாக கொடுத்துட்ருக்குறோம். வாங்க, நம்மளோட கலெக்ஷன் எல்லாமேவும் நியூ கலெக்ஷன் எப்பவுமே அப்டேட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால கடைக்கு வந்து நேரடியாக நீங்கள் வந்து எல்லாருமே பாருங்கள். அப்போதான் உங்களுக்கு பிடிச்ச டிசைன் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்க முடியும். பாருங்க, எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நெக் டிசைன் வந்து உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். துணியும் சூப்பராக இருக்கும். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சாண்டல் கலர். சாண்டலில் வந்து ராமர் கிரீன் வந்து சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். நடுவில் பட்டன் மாடல்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்லீவும் அதே மாதிரி உங்களுக்கு லாங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து மெரூன் கலர் அண்ட் கோல்டன் கலரில் வந்து அங்கங்கே வந்து டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. லென்த்து எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஒயிட் கலர் சூப்பராக இருக்கும். நெக் டிசைன் மட்டும் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வருது, மெரூன் கலர் வருது, எல்லோ கலர், ஆரஞ்சு எல்லாமே இருக்குது. அதனால லெகின் வந்து நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இது வந்து பேப்பர் காட்டன் சொல்லுவாங்க. பேப்பர் காட்டன் சூப்பராக இருக்குது. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீகாக் க்ரீன் அந்த மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். நெக் டிசைன்லையும் இந்த மாதிரி உங்களுக்கு பட்டன் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது. இதோட ரேஞ்சஸும் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான். நம்மளுக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃபர் இதுலேயும் கவர் ஆகும் உங்களுக்கு. அதுலேயே வேரியஸ் கலர்ஸ் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ராமர் கிரீன் வந்து இருக்குது. இந்த மாதிரி லெகின் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஷேடோ வந்து சூப்பராக இருக்குது.
அண்ட் அதுலேயே pure white white and sandal சேர்ந்தது. அண்ட் ராமர் கிரீன் கோல்டன் கலர்ல வந்து டாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. இதெல்லாம் பட்டன் மாடல் வந்து உங்களுக்கு ரொம்பவே அழகா நெக் டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ்ல தான் வரும். டென் பர்சன்டேஜ் ஆஃபர் கவர் ஆயிடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ்ல உள்ள டாப்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சைடு ஓப்பன் டாப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் ஆஃபர் உண்டு. அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங் வசதி வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அபவ் மூணா நீங்கள் மூணு பீஸாக நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங் வசதி வந்துடும். அதே நீங்கள் டூ ஆர் ஒன் மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ருபி மட்டும் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எஸ் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். ஹாய் மக்களே, நம்மளோட அடுத்த கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ் உள்ள எல்லாமே டூ ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடி ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் டூ ஃபிஃப்டி டாப்ஸ் எல்லாமே நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு இப்போ கொடுக்க போகிறோம். வாங்க அந்த கலெக்ஷனை பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு ராமர் கிரீன் அண்ட் வந்து சாண்டல் கலர் வரும். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃப்ளார்ஸ் சூப்பராக இருக்கும். இதோட சைஸஸ் எல்லாமே எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. அண்ட் ஆடி தள்ளுபடியில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். கிளாத் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு பட்டன் வச்சு கொடுத்து ரொம்ப நீட்டாகவே ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பார்க்க அழகா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு blue colour, dark blue colour and sandal colour வரும். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி இருக்கும். இது டாப்ஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டி, பட் நம்ம ஆடி ஆஃபராக வந்து டூ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருக்குறோம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ராமர் கிரீன் மாதிரி. இது ஒரு ஃப்ளார்ஸ் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. சாண்டில் கலரு சேர்ந்து வருது. லெகின் வந்து நம்ம சாண்டில் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளோட கடையில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லெகினை கலெக்ட் பண்ணும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஆஃபரும் கொடுத்துட்ருக்குறோம். அண்டு நம்மளோட சேனல்ஸை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. எல்லாருமேவும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போதான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான மெரூனும் அண்டு ராணி பிங்க்கு சாண்டல் எல்லாமே சேர்ந்து வருது. ரொம்பவே சூப்பராக இருக்கு. லென்த்தும் உங்களுக்கு அழகா இருக்கும். ஃப்ரீஸும் நல்லா கிடைக்கும். ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து டார்க் க்ரீன் மாதிரி. இதுலேயும் ஒவ்வொன்றுமே டிசைன் வந்து மாறும், கலர் வந்து மாறும் உங்களுக்கு. டூ ஃபிஃப்டி ரேஞ்சஸ் எல்லாமே நம்ம டூ ஹண்ட்ரட்ல ஆடி ப்ரைஸாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பாருங்க, ஃப்ரீ ஷிப்பிங் வசதியும் உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ பீஸ்க்கு மேலே நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங் வசதி வந்து வரும். சிங்கிள் பீஸாக நீங்கள் கலெக்ட் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ருபி மட்டும் உங்களுக்கு கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you மக்களே, பாய்.